என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னிடம் இப்படி மட்டும் நீ கேட்டு ஒரு முறை வேண்டுதல் வைப்பாயானால் என் தங்கமே, உன்னை தேடியும் உன்னுடைய குடும்பத்தை தேடியும் நல்ல செய்தி ஒன்று சர்வ நிச்சயமாக வரும். இந்த தாயானவளின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை உண்மை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் உடனடியாக நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, இன்று வளர்பிறை பஞ்சமி நாள். இன்று இரவு 8:55 வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. இந்த நேரத்தில் என்னை வழிபடுகின்ற என்னுடைய குழந்தைகள் எல்லோருக்குமே அவர்கள் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே மிக விரைவாகவே உன் அம்மா நான் நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதாது, அது நடப்பதற்குரிய எல்லா செயல்களையும் நீ செய்யவும் தொடங்க வேண்டும். முயற்சி உடையவர்களுக்கு மட்டுமே அவர்களினுடைய வேண்டுதல் விரைவாக நிறைவேறும். எந்த விதமான முயற்சிகளையும் செய்யாமல் நமக்கு நடக்கும், நாம் தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்திருக்கிறோம் என்று இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கத் தொடங்கும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை உனக்கானதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற நேரங்களில் எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும் பொழுது நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் நம்முடைய முயற்சிக்கு கிடைத்த பலன் என்று. தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு தேவை என்றாலும் நீ செய்கின்ற முயற்சி உனக்கு அதிகமாக கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரொருவர் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாரோ அந்த நேரத்தில் அவர்கள் தெய்வத்தினை கையெடுக்கும் பொழுது அந்த செயல் உடனடியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, தெய்வத்தை வணங்குவது என்பது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு செல்வதோ திருநீறு வைத்து கொள்வதோ அங்கே தெய்வத்தை வணங்குவதோ பக்தியாகி விடாது. பக்தி என்பது யாரொருவரின் உள்ளத்தில் நேர்மை இருக்கின்றதோ, யாரொருவர் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்கின்றார்களோ, யாரொருவர் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்காமல் இருக்கின்றார்களோ, அதுபோல இருப்பவர்கள் செய்கின்ற செயல் அவர்கள் வணங்குவதுதான் தெய்வ வழிபாடு ஆகும். மனதிற்குள் எப்பொழுதுமே தீய எண்ணங்கள் ஒரு நிமிடம் கூட குடிகொள்ளாமல் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் எப்பொழுதுமே இருக்காது. தன்னிடத்தில் உதவி என்று கேட்டவரை விரட்டிவிட்டு தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வணங்குவதால் எந்த பலனுமே யாருக்கும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே ஒருவர் உன்னிடத்தில் இல்லை என்று கையேந்தி நிற்கிறார் என்றால் அவர்களுக்கு ஒருபோதும் கொடுக்க தயங்காதே. என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு தானமும் உனக்கு வாழ்க்கையில் அத்தனை புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, உன்னை தேடி நல்ல செய்தி வருகின்ற நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான திருப்பம் ஒன்று நிச்சயமாக நடந்திருக்கும். நீ நினைத்ததை விடவும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பான பாதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை உனக்கு உணர்த்தி காட்டும். காயங்கள் அதிகமாக கிடைத்தது என்பதற்காக சந்தோஷத்தை ஒரு நாளும் மறந்து விடாதே. கடந்து வந்த பாதையில் நடந்த கஷ்டங்களை எல்லாம் நினைவில் வைத்திருப்பது போல நடந்த சந்தோஷமான நிகழ்வுகளையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதிக அளவில் உன்னுடைய மனது வேதனை அடையும் பொழுது யாரிடத்திலும் உனக்கான ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் அந்த சந்தோஷமான நினைவுகள் உன் மனதிற்கு மிக பெரிய ஆறுதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனதை தேற்றுகின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிலையாக நிலைத்து நிற்க வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். ஒவ்வொரு முறையும் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களில் தோல்விகள் வந்துவிட்டது என்று எண்ணுவதற்கு பதிலாக நாம் சவால்களை திறமையாக எதிர்கொண்டு வருகின்றோம். ஆரம்பத்தில் கிடைத்திருப்பது ஒரு சறுக்கல்தான், அடுத்தது முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டே நீ செல்ல வேண்டுமே தவிர ஒரு நாளும் நடக்க இருக்கின்ற விஷயங்களை கண்டு பயந்து அதனை ஆரம்பிக்காமலேயே இருந்து விடாதே. இந்த வெற்றி வாராகி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லோரும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்கின்ற சில கஷ்டங்கள் உனக்கு வேதனையை கொடுத்தாலும் அவர்களின் உண்மை முகங்களை அறிந்து கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பாக நினைத்து நீ சந்தோஷமாக அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்கள் கொடுக்கின்ற காயங்களுக்கு வேதனைப்படக்கூடாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். நான் உருவாக்கி கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் சரியானவர்களை அடையாளம் கண்டு கொண்டால் நீ தப்பித்து கொள்வாய். இல்லை என்றால் மேலும் மாட்டிக்கொண்டு வேதனைகளைத்தான் அனுபவிப்பாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, சில நேரங்களில் அவர்களை பற்றி தெரிந்துமே நீ ஏமாந்து போய்விடுகின்றாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு முறை தவறு செய்து விட்டார்கள் என்றால் மறுபடி அதனை திருத்திக் கொள்வதற்காக மன்னிப்பினை கேட்கின்றார்கள். ஆனால் அவர்களினுடைய உண்மையான குணம் என்னவோ அங்கேயேதான் இருக்கின்றது. அவர்கள் வெளியில் மாறியது போல நாடகமாட நினைத்தாலும் அவர்களின் உண்மையான மனது அதனை காட்டி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
நல்லவர்களின் பேச்சும் செயலும் தீயவர்களின் பேச்சும் செயலும் ஒன்றாகவே தோன்றும். இதில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அடையாளம் காண்பது சற்று கடினமாகவே இருந்தாலும், எத்தனைதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வைத்தாலும் அது குணத்தை தான் அது காட்டும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை உனக்கு அவர்களினுடைய குணாதிசயங்கள் அடையாளம் காட்டி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்லவர்களை அருகில் வைத்து தீயவர்களை விலக்கி வைத்து வாழ்க்கையில் நல்ல பாதையை நோக்கி நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த தாயானவள் உன்னை கைவிட்டு விட மாட்டாள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகிக்கு நீ கொடுத்திருக்கின்ற இடம் அத்தனை பெரிய இடம். வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருப்பவர்களை கூட நீ இந்த அளவிற்கு மனதில் நினைத்து அவர்களை பற்றி சிந்தித்தது கிடையாது. ஆனால் ஒரு தாயாக என்னை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நீ எத்தனை முறைதான் வாழ்க்கையில் தோற்றிருக்கிறாய் என்று சிந்திக்கின்றாயே தவிர, இத்தனை தோல்விகளுக்கு மத்தியிலும் எத்தனை முறை நீ வெற்றி பெற்றாய் என்று ஒரு நாளும் சிந்திப்பது கிடையாது. ஒரு முறை சிந்தித்து பார்த்தால் இந்த தோல்வியை விட நீ பெற்ற வெற்றிகள்தான் அதிகமாக இருக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வெற்றி என்ற ஒன்று யாருக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்று சாத்திய கூறுகள் இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. முயற்சிகள் உன்னுடையதாக இருக்கும் பொழுது அதற்கான பலன்கள் கிடைக்காது என்று நீயாகவே நினைத்து விடாதே. தாமதமாக கிடைத்தாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு பல நல்ல விஷயங்களை தரத்தான் போகின்றது. உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும், ஆரம்பத்தில் கஷ்டங்கள் வரும், எல்லா விதமான குழப்பங்களையும் கொண்டு வரும். ஆனால் கடைசியில் மனம் மகிழும்படியான வெற்றியினை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய உழைப்பிற்கு ஒரு நாளும் பலன் கிடைக்காமல் போய்விடாது. உன்னுடைய மனதில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களுக்கு நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
வராகியின் பிள்ளையாக நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் எங்கேயோ கொண்டு செல்லப் போகின்றது. அம்மா ஒருபோதும் என் குழந்தைகளின் மனது காயப்பட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அப்படி காயப்பட்ட மனதினை ஆற்றி நல்ல வழியில் கொண்டு வருவதே என்னுடைய முக்கியமான கடமையாகும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நினைத்து கொண்டு நடந்து கொண்டிருப்பது எல்லாமே தெய்வத்தினுடைய பார்வையில் தான் நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தைரியமாக எதிர்கொண்டு விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.